ஆடி பதினெட்டு என்ற அன்னைக்கு அம்மா ஒரு மஞ்ச பை கொடுத்து எட்டனா காசு கொடுத்து சைக்கிளில் போய் ஆற்றுக்கு போய் மண் எடுத்து கொண்டு வர சொல்லுவார். வைகை ஆற்றிலே போய் நான் மண் சைக்கிளில் மண் எடுத்து கொண்டு வருவேன். வீட்டுக்கு கொண்டு வந்த அந்த ஆற்று மண்ணை ஆடி பதினெட்டு அன்றைக்கு நீங்கள் காவேரியை வழிபடுவது போல நாங்கள் வைகையை வழிபடுவோம். வைகை மண்ணை தரையில் பரத்தி விரல்களால் கொஞ்ச நேரம் விளையாடிய கணத்தில் அந்த இடத்தில் ஒரு முகம், அழகிய பெண் முகத்தை அம்மா செய்து விடுவாள். அந்த பெண் முகத்திற்கு அம்மா வீட்டிலே தான் எப்போதும் அணியாத, யாருக்கும் அணிய தெரியாத நகைகளை அணிவிப்பாள். அதற்கு வெல்லமும் பச்சரிசியும் வாழைப்பழமும் வைப்பாள். காப்பரிசி, மஞ்சள் நூல் வைப்பார்கள். அந்த மண்ணை வணங்குவார்கள். அது ஆறு இல்லை, அது வீட்டிற்கு வந்த காவேரி, வீட்டிற்கு வந்த கங்கை, வீட்டிற்கு வந்த வைகை, வீட்டிற்கு வந்த தாய். எல்லோரும் வழிபட்டு முடித்த பிறகு சாயங்காலம் பழம், பொறி, அரிசி, கடலை, வெல்லம் எல்லாவற்றையும் மண்ணோடு சேர்த்து பையை ஒன்னரை மடங்கு பெரியதாக்கிவிட்டு என் தாயாரின் இடத்திலே சொல்வார், மகனே மகனே போ, போய் எந்த இடத்தில் மண் எடுத்தாயோ அந்த இடத்தில் போட்டு விட்டு வா என்று என் தாயார் சொல்வார். இன்றைக்கு ஆடி பதினெட்டு. என் பருவ வயதில் நான் கேட்டிருக்கிறேன், வேற எங்கேயும் போடக்கூடாதா? ஆமாம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப ஒழுக்கமாக இருப்போம். ஒழுக்கமாக இருக்குன்னு என்ன, சொன்ன பேச்செல்லாம் செஞ்சுருவோம். கொஞ்சம் ஒரு ஒரு பதினாறு பதினேழுலாம் ஆனதுக்கு பிறகு ஏன் எதுக்குன்னு நூறு கேள்வி கேட்போம். சிறு வயதில் சைக்கிளில் போய் எடுத்துகிட்டு வந்து சும்மா கொடுத்தேன், நான் சும்மா கொடுத்தேன்னு சொல்லக்கூடாது. போய் கொடுத்து கொடுக்குறதுக்கு ஒரு எட்டனா, திரும்ப கொண்டு போய் போடுறதுக்கு ஒரு எட்டனா. ஆமாம், பதினேழு வயதில் கேட்டேன், அங்கேயே தான் போடணுமா, வேற எங்கேயாவது போடக்கூடாதா? என் தாயார் என்னிடத்தில் சொன்ன வார்த்தைகளை என் வாழ்நாள் முழுவதும் நான் பொன் போல கல்வெட்டு போல பாதுகாத்து வைத்திருக்கிறேன். என் தாயார் என்னிடத்திலே சொன்னார், மகனே மகனே, எடுத்த இடத்தில் போட்டுவிடு, அது மண் அல்ல, வைகை தாயின் முந்தானை. வைகை தாயின் முந்தானை. ஆற்றில் வெள்ளம் வருகிற போது வைகை தாய் முந்தானை விலக்கி உனக்கும் எனக்கும் அமுது ஊட்டுகிறாள். தாயின் முந்தானையை திருடக்கூடாது மகனே, தாயின் முந்தானையை திருடக்கூடாது. அது ஆற்றோடு நதியோடு நான் அன்றைக்கு ஏற்படுத்தி கொண்ட நட்பு. அதான் அன்பென்னும் நாடா சிறப்பு. இயற்கையை நேசித்தால், இயற்கையோடு நீங்கள் நட்பாக இருந்தால் இயற்கை உங்களை வாழ்விக்கும். இல்லாவிட்டால் இயற்கை உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும்.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான இருபதாம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் இரண்டு முதல் பதிமூன்று வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.